கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பதினேழாம் திகதி முதல் ஒரு புதிய நடைமுறை ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்குது. இவ்வளவு நாளுமே விமான நிலையத்தில் வந்து மூன்று மணித்தியாலங்களுக்கு முதல், அதாவது ஃப்ளைட் வலிக்கிறதுக்கு மூன்று மணித்தியாலங்களுக்கு முதலே இந்த செக்இன் வந்து ஆரம்பிக்கும். இந்த செக்இன் நடைமுறை தான் நான்கு மணித்தியாலங்களாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது. விமானம் புறப்படுறதுக்கு நான்கு மணித்தியாலங்களுக்கு முதல் இந்த செக்இன் நடைமுறை பதினேழாம் திகதியில இருந்து அமுல்படுத்தப்படுது. இதனால் இனிவரும் நாட்களில் வந்து இந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் ஊடாக பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் நான்கு மணித்தியாலங்களுக்கு முதலே நீங்கள் விமான நிலையத்தை வந்து சென்றடைதல் வேண்டும். இந்த செக்கின் நடைமுறைகளில் உள்ள இடர்பாடுகள், இமிக்ரேஷனிலே ஒரு சில பேரை விசாரிக்க வேண்டி இருக்கிற நடைமுறைகள் காரணமாகத்தான் இந்த நேரம் அதிகரிக்கப்பட்டிருப்பதாக விமான நிலைய செய்திகள் வந்து தெரிவிக்குது. இனிவரும் நாட்களில் நீங்கள் இந்த கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணத்தை மேற்கொள்வதாக இருந்தால் நான்கு மணித்தியாலங்களுக்கு முதலே கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைவது வந்து உங்களுடைய பயணத்தை இலகுவாக மாற்றும்.